ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my back. அப்புறம் என்னோடய சேனலுக்கு வந்திருக்க எல்லாருக்கும், என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் முதல்ல ஒரு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ நீங்கள் தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க. இங்கே பாருங்க, அவன் எப்படி கமெண்ட் பண்ணியிருக்கான்ட்டு. உனக்கு எவ்வளோ ரேட்டு, எங்கே வர, எங்கே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிலாம் வந்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கான் அந்த பாவி. ஏண்டா இந்த மாதிரிலாம் ஒரு பப்ளிக் சோசியல் மீடியா இதில் சோசியல் மீடியாவில் வந்து இப்படி ஒரு பப்ளிக்காக கமெண்ட்ஸ் பண்ணுறியே, நீ எவ்வளோ ஒரு கேடு கெட்ட ஜென்மமாக இருப்ப சொல்லு. சரி ஓகே, உனக்கு அப்படி தான் ஆசைனா கூட வா, நான் வேண்டான்லாம் சொல்லலை, சரியா? அதுக்குன்னு இவ்வளோ பப்ளிக்காலாம் கமெண்ட்ஸ் பண்ணக்கூடாதுடா, அது தப்பு, சரியா? எல்லாருமே இந்த மாதிரியே தான் நினைக்கிறீங்க. ட்ரான்ஸுனாவே செக்ஸ் ஒர்க் மட்டும்தான், செக்ஸ் ஒர்க் மட்டும்தானே நினைக்கிறீங்களே ஒழிஞ்சு ஒரு நல்ல ஒரு இதுன்னு நினைக்கவே மாட்டேங்கிறீங்களே, ஏன் அப்படி சொல்லுங்கள் பார்க்கலாம். அப்படிலாம் நினைக்காதீங்க, நல்லவங்களும் இருக்காங்க, சரிங்களா? நான் வந்து நல்லவங்களும் இருக்காங்க, அந்த மாதிரி தப்பு பண்ணுறவங்களும் இருக்காங்க, நான் இல்லைன்னுலாம் சொல்லலை, ஓகேங்களா? அது எதனால் அப்படி பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் எங்கள் எங்கள் ஆளுங்களாம் வந்து இந்த மாதிரி பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா நிறையா இந்த நிறைய பேர் ரொம்ப இந்த பாலியல் இதில் ரொம்ப இதாக இருப்பாங்க, ரொம்ப அஃபயராக இருப்பாங்க. ஐயோ இந்த மாதிரி அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னு சொல்லி ரொம்ப அஃபயராக இருக்காங்க இல்லையா? அவங்களாம் கண்டிப்பாக எங்ககிட்ட வராங்க, வரலன்னுலாம் சொல்லலை, வராங்க. வந்தால் அவங்களோட ஆசையை தீர்த்துக்கிட்டு தான் போகிறாங்க, சரிங்களா? நான் இல்லைன்னு சொல்லலை. நான் அது வந்து ஒன்றும் தப்பு, எப்படி சொல்கிறது, முக்கால்வாசி நாங்கள் இந்த மாதிரி தப்பு பண்ணுறதுனால கொஞ்சம் இந்த குற்றங்கள் குறையுதுன்னு வச்சுக்கோங்களேன். இல்லைன்னா இன்னும் வந்து நாட்டில் பெண்களை நடக்கவே விட மாட்டானுங்க, அந்தளவுக்கு பண்ணிடுவானுங்க. உலகம் அப்படி இருக்குது, சரிங்களா? அதுதான் வந்துட்டு இந்த கமெண்ட் பார்த்துட்டு தான் சரி இந்த வீடியோ போடலாம் அப்படின்னு தான் போட்டேன். அவன் அப்படி கேட்குறான், உனக்கு எவ்வளோ ரேட்டு, நைட் ஃபுல்லாக என் கூட இருக்கியா சொல்லு, உனக்கு என்னென்னலாம் பிடிக்கும் சொல்லு, நான் வாங்கி தரேன் பண்ணுறேன் அப்படி இப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ஸ் போட்டுக்கிட்டே இருக்கான். நான் கமெண்ட்ஸை டெலிட் பண்ணி டெலிட் பண்ணி விட்றேன். ஆனால் அவன் கமெண்ட்ஸ் போடுறான் அந்த மென்டலு. அவனுக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைப்பேன்னு தெரில. இதுக்கு மேலே அவன் கமெண்ட்ஸ் போட்டால் போட்டுக்கிட்டோம், நான் கண்டுக்க மாட்டேன், சரிங்களா? அப்புறம் நீங்களாம் நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா? அக்காவோட சேனலை பார்க்குறீங்க, ஆனால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, ரொம்ப தான் பண்ணுறீங்க, ஏன் அப்படி பண்ணுறீங்கன்னு தெரிய மாட்டேங்குது. உங்கள் அக்கா நான் என்ன உங்ககிட்ட தப்பாக பேசுகிறேன்? நல்லா தானே பேசி வீடியோ போடுறேன், அப்புறம் ஏன் அப்படி பண்ணுறீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். ஏதோ எனக்கு இந்த மாதிரி கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா, அதெல்லாம் கொஞ்சம் எடுத்து நான் பேசுகிறேன், வேறு எதுவும் தப்பாலாம் நான் பேசலை, ஓகேங்களா? ஸோ வந்து எனக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. என் வீடியோஸ் எல்லாம் பாருங்கள், நான் நல்ல நல்ல வீடியோவாக தான் போட்டிருப்பேன், சரிங்களா?
எனிவே இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, நல்ல நாளாக அமையட்டும் எல்லாருக்கும். முருகனோட அருள் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு வீடியோ வந்து நீங்கள் சொல்லுங்கள், அக்கா எனக்கு இந்த மாதிரிலாம் வீடியோ போடுங்கக்கா ரொம்ப பிடிக்கும், இப்படிலாம் போடுங்கக்கான்னு சொல்லி தயவுசெய்து தப்பாக சொல்லி சொல்லாதீங்க. உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்கும்னு சொல்லிங்கன்னா நான் அந்த மாதிரி வீடியோஸ்லாம் நல்ல நல்ல வீடியோஸ்லாம் நான் மேக் பண்ணி போடுறேன். ஓகேவா? ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவு கொடுங்க. மறக்காமல் அக்காவோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லைன்னா வந்து அக்கா கண்ணு ரெண்டையும் நோண்டிடுவேன். ஓகேவா?